ஆரோக்கியதாஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்பாட் மாநில கோட்டியக்கம் வழக்கில் உச்ச நீதிமன்றம் அளித்த இயற்கை நீதிக்கு மாறான தீர்ப்பை எதிர்த்து இயக்கம் உள்பட நாட்டினுடைய பல்வேறு மாநிலங்கள் அமைப்புகள் மண்ணுமே உச்ச நீதிமன்றத்தில் சீராய்மனு தாக்கல் செய்துள்ளது தமிழ்நாடு அரசும் சீரகமளி தாக்கல் இந்த தீர்ப்பை எழுத்து அமைச்சர் அவர்கள் முன்னுக்கு பின் மறுபான அறிக்கைகளை வெளியிட்டு ஆசிரியர்களை தேர்வுக்கு தயார்படுத்த அரசாணை வெளியிட்டுள்ளார் அரசாணையின் முப்பத்தி ஒன்னு சிறப்பு தகுதி தேர்வு அரசாணை வெளியிட்டன் மூலம் அரசு இரட்டை எடுத்துள்ளது அரசு ஆசிரியர்களை பழிவாங்க வேண்டும் மாற்றம் செய்ய வேண்டும் கோரிக்கையில் கோரிக்கையில் இருந்து அவர்களை மறைமாற்றம் செய்வதற்காக இந்த அரசாணை பிறப்பித்துள்ளது நாட்டினுடைய அனைத்து மாநிலங்களும் அமைதியா இருக்கும் போது கர்நாடக மாநில சிறப்பு சட்டம் கல்வியான்பர் முடிச்சவருக்கு எதுக்காக திருப்தி தேர்வு அரசியலுக்கு மட்டும் தகுதி தேர்வு வைப்பீங்க அரசு ஊழியர்கள் தகுதி அன்பர் முடிச்சு அவங்களுக்கு தகுதி தேர்வு வைக்கிறீங்களா ஆசிரியருக்கு ஒரு நீதி மற்றவர்களுக்கு ஒரு நீதி இரண்டு சட்டம் எப்படி இருக்க முடியும் நாட்டில் அனைவருக்கும் ஒரு சட்டம் தானே இந்த அரசாணையை ஒண்ணே திரும்ப பெறணும் தினம் தினம் ஒரு ஆணையை போட்டு ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்கீங்க மாணவருடைய கல்வி மிகவும் பாதிக்கப்படுது ஆசிரியர் மன உளைச்சல் ஆகுவது மாணவர்களும் மிக வெகுவா பாதிக்கும் இப்ப நான் எங்க ஆசிரியர்கள் புத்தகத்தை படிக்க சொல்லிடுறீங்க அவங்களை யார் படிக்க சொல்றது மாணவர்கள் யார் படிக்க சொல்றது கர்நாடக மாநில அரசு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து பாதுகாப்பு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு என்ன போச்சு அந்த சிறப்பு சட்டம் கொண்டு வர்றதுக்கான சட்டம் வல்லுநர்கள் இல்லையா தமிழ்நாட்டில் யாருமே சட்டம் படிக்கலையான்னு கேட்க தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்துச்சு உச்ச நீதிமன்றம் ஜல்லிக்கட்டு தடை பண்ணுச்சு நாடே கொண்டு என்ன பண்ணுங்க ஒரு சட்டமன்றத்தை கூட்டு ஒரு அரசு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கி உச்ச நீதிமன்றத்திற்கு இல்லைன்னு முடியும் நீங்க அதெல்லாம் செய்ய விட்டுட்டு நீங்க ஆசிரியை இழுத்தவாங்க அவங்க எது சொன்னாலும் கேட்பாங்க கொட்டை கொட்டை குனிவாங்க நல்ல பிள்ளைங்க வரிகள் சொன்ன கதையா நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற கதைய ஆசிரியர்களை தேர்வு எழுத வச்சு என்ன அவர்களை ஒரு பயத்தை உருவாக்கணும் கோரிக்கையில இருந்து மடைமாற்றம் செய்யணும்னு அரசாங்கம் திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆரம்பத்தில இருந்து டெட்டு விஷயத்துல இரட்டை நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு எதிராக போராடுறீங்க டெட்டுக்கு எதிராக யாரும் பேச மாட்டேங்கிறீங்க திமுக அரசு திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசு என் மாணவர் பன்னெண்டாவது முடிச்சு வந்தா இந்த தமிழ்நாட்டு பிரச்சையா என் ஆசிரியர் பயிற்சி படிச்சு குத்தமா இப்போ நீங்க பண்ண லட்சணம் என்ன ஒவ்வொரு ஆசிரியர் பயிற்சி அத்தனை ஆசிரியர் பயிற்சி நிறுவனமும் முடிக்கிறேன்

வழக்கு அளிக்கணும்னா நீ ஒரு சட்டத்தை பொறுத்து உச்ச நீதிமன்ற ஒரு தீர்ப்பு சொல்லணும் நீ ஒன்பது ஆணை போடலாம் பரிச்சு வைக்கிறதுக்கு ஆணை போடுறீங்க வெக்கம் இல்ல இந்த அரசுக்கு உண்மை நான் கேட்கிறேன் இது இந்த ஜாக்பாட் கூட்டி வைக்கும் விரைவில் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கும் மாவட்டம் தோறும் ஆயிரக்கணக்கான ஆசையை திரட்டுவோம் எங்கே போனாலும் வரவேற்பு இருக்கு இன்னைக்கு ஆசிரியர்கள் ஒரு தீப்பெறி என்ன ஆசிரியர் சங்க தலைவர்கள் அவர்கள் ஆசிரியர்களை

சிறப்பு சட்டம் ஏற்ப சட்டம் சிறப்பு சட்டம் ஏ சே சிறப்பு சட்டம் தமிழை அரசே தமிழை அரசு

Kori changam dot dilay Kori changam dot dilay Kori changam dot adage Kori changam dot adage Ayila uliya maralayile Ayila uliya maralayile Poraluo Poraluo Iridi vetti